அஞ்சு ஏக்கர் தென்னை மரம் இருந்தாலே அரசனுக்கு சமம். எப்படின்னு சொன்னா தென்னை மரத்தை மட்டும் நீங்க தம் நம்பி இருக்க கூடாது. தென்னை மரம் வந்து ஒரு மரப்பயிர். இந்த தென்னை மரத்துல நிழல்ல என்னென்ன செடிகள் வருதோ அதை ஊடு பயிரா போடணும். பாக்கு இந்த மண்ணுக்கு பெஸ்ட். ஏன்னா பாக்குக்கு அதிக தண்ணி தேவைப்படும். உங்களுக்கு தண்ணி அதிகமா இருக்கிறதுனால நீங்க இதுல ஊடு பயிர் எப்படி போடணும்னு சொன்னா, இந்த தென்னை மரத்துடைய வரிசை இருக்கு பாரு, இடையில ஒரு வரிசை, இதுல ஏழு அடிக்கு ஒரு பாக்கு. அப்போ ஒரு ஏக்கருக்கு நானூறு பாக்கு நீங்க சாகு. அப்ப நாலு ஏக்கருக்கும் ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு டு ஆயிரத்தி அறுநூறு பாக்குகள் நம்ம போடணும். ஒரு பாக்கு வருஷத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு குத்தகை எடுக்கிறாங்க. பாக்கு காய்ப்புக்கு வர நாலு டு அஞ்சு வருஷம் ஆயிரும். தென்னை மரம் ரெண்டரை வருஷத்திலே காய்ப்பு வரும். இதனாலதான் பசுமை பூமி என்ன செய்யுதுன்னு சொன்னா பாக்கையும் ரெண்டரை வருஷத்துல காய்ப்பு கொண்டு வர மாதிரி வார பீடு அரிக்க நட்டா நீங்க இடையில ஏழு அடிக்கு ஒண்ணு நாலு தென்னை மரம் இருக்கிற இடத்துல நீங்க அஞ்சு ஆறு பாக்கு போடலாம். அப்ப பாக்குல ஒரு மரம் ஆயிரம் ரூபாய். அப்ப அஞ்சு ஏக்கரும் அரசனுக்கு சமம்.